liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். மாநில உரிமைகளை அடகு வைக்கும் வழக்கம் திராவிட மாடல் அரசுக்கு இல்லை என்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதை பத்தி மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்றதை கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
அது உண்மையான விஷயம் தானே. அடமானம் வைக்காது, நம்ம சுதந்திரமாக இருக்கிறது நம்ம நாட்டினுடைய பண்பாடு. அவங்க சொல்ல கரெக்டாக தான் சொல்கிறாங்க. நாட்டை அடகு வைக்க மாட்டோம். எல்லா மாநிலத்துக்காரும் அதே மாதிரி தைரியமாக சொல்லணும். ஒரு மாநிலம் சொன்னால் மட்டும் பத்தாது, எல்லாருக்குமே ஸ்டாலின் மாதிரி எல்லா மாநில முதல்வருக்கும் அந்த தைரியம் வரணும். அதுதான் திமுகவுடைய கொள்கை. இந்த நாட்டு தமிழ்நாடோட கொள்கை அதுதான். கொள்கை பிடிப்பான கட்சி அது. கொள்கையை விட்டு கொடுத்துட்டு பணத்துக்காக போய் சரண்டாகிற கட்சி திமுக இல்லை. அதுதான் அவர் சொல்றாரு.
நிச்சயம் வைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னாக்கா இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு ஜெயிச்சு ஜெயிச்சு வந்து சில விஷயங்களை பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். நம்மளே அங்கே போயிட்டு முக்க கிட்டத்தனமாக நிற்கிறதுக்கு யாருமே விரும்ப மாட்டாங்க. அதை வச்சு தான் அவர் அந்த அளவுக்கு சொல்லியிருக்காரு.
இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. நம்ம தென் தமிழகம் வந்து பெரியாருடைய கொள்கையில் ஊறி போன நாடு. மத்திய இருக்கிற பாரதிய ஜனதா அவங்க வந்து மதத்தை அடிப்படையில் வச்சுக்கிட்டு அவங்களுடைய கொள்கையெல்லாம் அதுதான். இது எந்த காலத்துக்கும் ரெண்டு பேரும் சேர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அதனால் திமுக அண்ணா திமுக இந்த திராவிட கொள்கையை சொல்லிக்கிட்டு இருக்கவங்க தான் இந்த நாட்டில் இருக்க முடியும். பாரதிய ஜனதா எந்த காலத்துக்கும் மக்கள் ஏற்றுக்கவே மாட்டாங்க.
காரணம் என்னன்னு கேட்டாக்கா, இந்தியாவில் உள்ள எல்லா மாநிலங்களையும் அவங்க ஜெயிச்சு வந்துட்டாங்க bjp. தமிழ்நாட்டுக்கெல்லாம் அவர் குட்டி ஆரம்பத்தில் ஸ்டாலின் சொன்ன வார்த்தை, குட்டிக்காரன் போட்டால் கூட இங்கே அவங்களாம் வர முடியாது அப்படின்னாரு. அதே மாதிரி தமிழ்நாட்டு மக்கள் வந்து bjp க்கு யாரும் இடம் கொடுக்கல. கொடுக்காட்டி போனால் கூட மத்தியில் வந்து இவங்க ஜெயிச்சா கூட எல்லா மாநிலத்துக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு நிதியை நிச்சயமாக அவங்க வழங்கி ஆகணும். அதுதான் வந்து இந்திய சட்டம். அவங்க கொடுக்கல. ஆனால் மிகப்பெரிய தப்பு பண்ணுறாங்க.
ஒன்றும் அடமானம் ஒன்றும் விற்க தேவையில்லம்மா, அதெல்லாம் ஒன்றும். அதாவது வடக்கு தான் தமிழ்நாட்டை பார்த்து வாழுத ஒழிய tamil nadu தெற்கு வடக்கு பார்த்து வாழ்கிற மாதிரியெல்லாம் ஒன்றும் தெரியல. அதனால் இது அது தேவையில்லை. இவர் பாட்டு நம்ம வேலை செஞ்சுனே இருக்கலாம். அவங்க தான் இங்கே வந்து வடநாட்டை நம்ம தமிழ்நாட்டுக்கிட்ட அடமானம் வைக்கிறதுக்கான சூழ்நிலை கண்டிப்பாக உருவாகும். அதான் அது இப்போ தமிழ்நாட்டில் திமுக ரொம்ப கெத்தாக இருக்குது. என்ன போய் ஒட்டிக்கிட்டா ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு ஸோ அப்படி இது பண்ணிக்கலாம், நாங்களும் ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு காலரை தூக்கி காட்டலான்னு பாரதிய ஜனதா நினைக்குது. அது தமிழ்நாட்டில் அந்த கதை செல்லாது. தமிழ்நாடுல பொறுத்த வரைக்கும் திமுக தான், திமுக தான், திமுக தான். அது இவங்க பார்த்து எதனா அவங்களுக்கு செஞ்சால் அவங்களுக்கு செய்யணும்னு அவசியமே இல்லை. அவங்க என்ன தமிழ்நாட்டுக்கு பண்ணிட்டாங்க, இவங்க திமுக போய் அவங்களுக்கு செய்கிறதுக்கு, அதனால் ஒன்றும் அவசியமே இல்லை.
மாநிலத்தை வந்து அடிமைப்படுத்துறது தான். அவங்க வந்து நம்மளை மிஞ்சி போயிடக்கூடாது, கேள்வி கேட்கக்கூடாது, நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கிறணும் அப்படிங்கிறது தான் அவங்க ஒரு மிரட்டல். அதுக்கு tamil nadu ஒரு நாளைக்கு ஒரு காலமும் அடி பண்ணியாது. இது மக்களே முடிவு பண்ணி வச்சுருக்காங்க. 2026 திமுக தான் ஆட்சிக்கு வரணும்னு சொல்லி ஏற்கனவே tamil nadu மக்கள் முடிவு பண்ணி வச்சுருக்காங்க. திமுக நல்லா ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க, நேர்மையான ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. மக்களுக்குள்ள எல்லா நன்மையும் கிடைக்குது. கல்விக்கு நல்லா முக்கியத்துவம் கொடுக்குறாரு, பெண்களுக்கு நல்லா வந்து பாதுகாப்பு கொடுக்குறாரு. மக்களுடைய குறைகளை அப்பப்போ கேட்டு ஒன்று தெரிஞ்சுக்கிறாரு. அதனால அவங்கள மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால அவங்க விரும்புகிறாங்க.
இதிலே ஒரு கெத்து காமிச்சிடுறாரு அவர் மக்கள் மத்தியில். இதுவே ஒரு பெரிய கெத்து இல்லை. அவர் என்னது அடமானம் வைக்கிறாரோ வைக்கலையோ, அந்த சொல்கிற விதமே ஒரு பெரிய விஷயம் தானே. அதனால் வந்து வைக்க மாட்டார். அவங்க என்ன தான் பண்ணாலும் எதிர்த்து நிற்பார். இன்னும் சொல்லப்போனால் அதுக்கு கூடிய என்னென்ன செய்யணுமோ அதை செஞ்சிருவார். இருந்தாலும் அவங்க அப்பா மாதிரி கொஞ்சம் கம்மி தான் இவருக்கு. அவங்க அப்பானா எப்போயோ தூக்கி போட்டிருப்பார் bjp. அந்த ஒரு இது இவருக்கு கம்மி தான் ஸ்டாலினுக்கு. இருந்தாலும் வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. மக்கள் மத்தியில் ஃபேமஸாக இருக்கார். நல்ல ஒரு அறிவுபூர்வமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஆட்சியை கலைக்கவும் முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. ஏன்னா எதிர்க்கட்சி இல்லை இப்போதைக்கு. சரியான ஒரு நிலைப்பாட்டில் எதிர்க்கட்சி இல்லை. ஒன்று அமமுக இருக்குது, இல்லை ஓபிஎஸ் இருக்கார், இல்லை எடப்பாடி இருக்கார், இல்லை அடுத்தது விஜய் வந்துட்டார். இப்படி ஒன்று ஒன்றா வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் எதிர்க்கட்சி கிடையாது. 2026 அமோக வெற்றி இவங்க தான்.
அதில் என்ன சந்தேகம் வருது உங்களுக்கு? 6 சீட்லேருந்து 10 சீட்டு வரைக்கும் தான் அதிமுக கிடைக்க போகுது. அதனால் 220 சீட்டு கன்ஃபார்மாக ஜெயிக்கலாம் தமிழ்நாட்டில். கவலையே போட வேண்டாம். மக்கள் ஸ்டாலின் பக்கம். உண்மைதான், ஒன்றும் போய் அதில் ஒன்றும் ஒளிவு மறைவுமே இல்லை. என்ன அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் நம்மக்கிட்ட வரி இருக்கிற கொடுத்த காசு கொடுத்தாவே நம்ம பாட்டு நம்ம மாநிலத்தை கொண்டு போயிடுவாங்க. இவங்க எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுக்கணுன்னு மறுபடியும் இவங்க வேற அடமானம் வேற வைக்கணுமா? இதெல்லாம் தேவையில்லாத சமாச்சாரம், தப்பு அதெல்லாம். இவங்க கொடுக்கக்கூடிய மானியங்களே கொடுத்தாவே போதும், அந்தந்த மாநிலம் வளர்ச்சி அடையும். இவங்களுக்கு போய் அடமானம் யார் சொன்னது அடமானம் வைக்கணும் அப்படின்னு எல்லாம்?
சில சாதனைகள்லாம் ஓரளவு சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் ஒழுங்குபடுத்தி கொண்டு வந்திருக்காரு. அது எல்லாத்துக்கும் கொஞ்சம் பிடிச்சிருக்கு. ரெண்டாவது பஸ்ஸு சமாச்சாரத்தை பெண்களுக்கு வந்து இந்த டிக்கெட் இல்லாத ஒன்று கொடுத்துருக்கு. அடுத்தபடியாக சில பசங்களுக்கு கல்வி சமாச்சாரம், நிறைய விஷயங்களை கொஞ்சம் ஒழுங்குபடுத்தி கொண்டு வர மாதிரி எல்லாருக்கும் ஒரு மனசில் ஒரு இது இருக்குது. அதனால அவருக்கும் மனப்பூர்வமான ஒரு நம்பிக்கை இருக்குது, திருப்பி நாங்கள் தான் வருவோம் அப்படின்னு. மக்களுடைய தீர்ப்பு எப்படி இருக்குன்றது 2026 தான் தெரியும்.
அது போக முடியாதுங்க. அது வந்து இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு நினைக்கிறாங்கன்னா, இப்போ ஏதோ ஒரு இவங்க ஏதோ இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது. அவங்க சம்மந்தப்பட்டிருந்தாலும் அவங்க பணம் காட்டு நரி.
அவங்களால எல்லா ஊழல்லேருந்து எதில் சம்மந்தப்பட்டிருந்தாலும் படாமல் இருந்தாலும் அவங்களால எல்லாம் எப்படி அவங்க சட்டத்தின் மூலியமாக அவங்க சட்டத்துல இருந்து எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த சட்டத்தின் வழியாக அவங்கெல்லாம் வெளியே வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இவங்கெல்லாம் அனுபவசாலி, குறைவு, அனுபவம் குறைவு. அவர்கள் அனுபவம் ஜாஸ்தி. கட்சிகள் தொடங்கலாம் புதுசு புதுசாக, தவறு இல்லை. ஆனால் அந்த கட்சியை வந்து நிர்வகிக்கக்கூடிய அனுபவ முறையெல்லாம் இன்னும் மக்களிடத்துல தான் எல்லா கட்சிக்கும் மக்கள் தான் செல்வாக்கு கொடுக்கணும். ஆனால் அவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்க, இளைஞர்கள் பட்டாளம் இருக்குது, நம்ம கையில் இளைஞர்கள் கையில் இருக்காங்க, அதனால் நம்ம வந்து அந்த ஓட்டை பெற்றுடலான்னு. ஆனால் எல்லாருமே அந்த ஓட்டு சினிமாவால் வரவே முடியாது. அது ரொம்ப கஷ்டம். அந்த காலத்துலேருந்து அண்ணாவாலேயும் கஷ்டப்பட்டு தான் அந்த ஓட்டு மக்கள் இடத்துல போய் சென்று தான் வாங்கினாங்க. எடுத்த உடனே கட்சியினுடைய அவங்களாம் அந்த காலத்துலேயே ஒரு பேச்சிலேயே லட்சக்கணக்கான கூட்டங்கள் வரும். ஆனால் அவ்வளோ கூட்டங்கள் வந்தால் கூட அந்த ஓட்டு வராது. அவங்களாம் கட்சியோட செயல்பாடு செயல்பாடு செயல்பட்டு கீழ்மக்கள் அடிமக்கள் தட்டோட போய் கீழே இருந்து அடிமக்கள் தட்டோட தொண்டு செஞ்சாங்க. அதனால தான் அவங்க கட்சி மேலே ஏற்ற முடிஞ்சுது. இன்றைக்கும் அந்த கட்சி அசைக்க முடியாமல் இருக்குது. அதனால் இன்னும் ஒன்று 50 ஆண்டு ஆனாலும் நூற்றாண்டு விழா கண்டிப்பாக அவங்க கொண்டாடுவாங்க.
எப்படிங்க வாய்ப்பு இருக்கும்? வாய்ப்பே இல்லை. அப்படி வச்சா கூட மக்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. ரெண்டாவது வந்து ஏங்க திமுக வந்து எவ்வளோ பெரிய எவரெஸ்ட் மாதிரி இருக்கிறாங்க. பாரதிய ஜனதாட்ட கொள்கை இல்லை, ஒன்றும் இல்லை. அதனால் மலைக்கும் மடுவுக்கும் வந்து அதை முடிச்சு போட்டு பேசுகிறதையும் முதல்ல தவறு. அதனால் 2026இல் ஸ்டாலின் ஐயா தான் மெஜாரிட்டியாக ஆட்சிக்கு வருவார். இது வந்து இப்போ நானும் தனிப்பட்ட முறையில் சொல்ல, என்ன நடுத்தர ஜனங்க இருக்கிற பகுதியில் நான் சித்த வைத்தியர், நான் வீடு வீடாக போகிறவன். அங்கே இருக்கிறவங்களுடைய மக்களுடைய மனநிலைலாம் வந்து எனக்கு தெரியும். அவங்க பிரதிபலிப்பாக நான் பேசுகிறேன்.
இது மக்களே முடிவு பண்ணி வச்சிருக்காங்க. 2026ல் திமுக தான் ஆட்சிக்கு வரணும்னு சொல்லி ஏற்கனவே tamil nadu மக்கள் முடிவு பண்ணி வச்சிருக்காங்க. திமுக நல்லா ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க, நேர்மையான ஆட்சி நடந்துகிட்டு இருக்கு. மக்களுக்குள்ள எல்லா நன்மையும் கிடைக்குது. கல்விக்கு நல்லா முக்கியத்துவம் கொடுக்குறாரு, பெண்களுக்கு நல்லா வந்து பாதுகாப்பு கொடுக்குறாரு, மக்களுடைய குறைகளை அப்பப்போ கேட்டு ஒன்று தெரிஞ்சுக்கிறாரு. அதனால அவங்கள மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால அவங்க விரும்புகிறாங்க.